அந்த மவுண்டன் எப்படி இருக்குன்னா, ஒரு இடத்துல வந்து இப்படி இருக்கும், ஒரு இடத்துல வந்து ரோடு இருந்தா எப்படி இருக்கும் கீழே, அந்த மாதிரி ஒரே ஸ்ட்ரைட்டா இருக்கும்.
ஓகே.
நான் இப்படி இருக்க இடத்துல இப்படி நிக்கிறேன்.
பாப்பா வேற பின்னாடி இருக்கிறாங்க.
என்னோட பாப்பா எனக்கு கீழே தொங்குறா. என்னோட பாப்பா இழுக்கிறதுனால என்னோட முதுவெலும்பு வளையுது. ஆனா என் குழந்தைக்கு தெரியாது இவ்வளவு பிரச்சனை நான் மாட்டிட்டு இருக்கேன். அங்க இருந்து நேரா வந்து கீழே விழுந்தேன். செவன் கான்டினென்ட்ன்ற விஷயம் வந்து ஒரு வருஷத்துல பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான டாஸ்க்.
ம்.
அதை உயிரை கூட இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் இறங்கிட்டா, நான் என் பெரிய பொண்ணு அங்க இருந்து இறங்குறா, நடுவுல போய் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு அவ சொல்றா, அம்மா நான் ஸ்டக் ஆயிட்டேன், என்னால வர முடியலம்மா அப்படின்னு. நான் வந்து அந்த குழந்தைகிட்ட சொல்லி போயிருக்கேன், அம்மா கண்டிப்பா வந்துருவேன்னு. என் குழந்தைங்களுக்கு என்னை பத்தி தெரியும்ல, அம்மா சொன்னதை காப்பாத்துவாங்க, அந்த நம்பிக்கை. உதயநிதி சாருக்கு ஆல்வேஸ் சல்யூட் தான் கொடுப்பேன். இப்போ ஒரு வந்து மினிஸ்டர்னா வந்து நிறைய கொஸ்டின். அவர் கேட்ட ஒரு வார்த்தை என்னன்னா, எதுக்காக everest ஏறணும்? இல்ல நான் பாலிடிக்ஸா பேசல, எனக்கு நடந்ததை நான் பேசுறேன்.
ம்.
இந்த மாதிரி ஒரு பர்சன்லாம் வந்து ஃபியூச்சர்ல சிஎம்மா வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்றேன், இந்த தமிழ்நாடு சிக்ஸ் தௌசண்ட் அபோவ் போயிட்டோம்னாவே ஆக்சிஜன் இருக்காது.
அ.
நம்ம ட்ரை ஆக்சிஜனை அங்க ஃபேஸ் பண்ணும்போது உங்க லங்ஸ்ல தான் பாதிக்கும். அந்த லங்ஸ் வந்து உங்களுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு உங்களுக்கு டைம் வேணும். அதாவது செத்து பொழைச்சி வந்தா எப்படி இருக்கும்?
எப்படி மேம் ஏழு முடிச்சீங்க ஒரு வருஷத்துக்கு?
நம்ம சவுத் இந்தியன் ரொம்ப ஸ்ட்ராங்குன்றதை ப்ரூவ் பண்ணணும்.
ஸ்ட்ராங்கு. கம்மங்கூழு, கேப்பக்கூழ்லாம் குடிச்சு வளர்ந்திருக்கோம்ல.
ஆ அதுதான்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
இமயமலை ஏறுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது. உங்களோட இன்ஸ்டாவோட வீடியோலாம் பார்க்கும்போது உங்க ஃப்ரெண்டு கூட வந்தவருக்கு கை கட்டாயிருச்சு. நெறைய பேர் இறந்திருக்கிறாங்க.
ஆமா.
நீங்க கூட சொல்லியிருந்தீங்க, இப்ப நம்ம கூட ஒரு நம்ம கூட பிறந்த தம்பியோ, அப்பாவோ கூட வந்தா கூட அங்க நம்மளோட உயிர் தான் முக்கியம் அப்படிங்கிறது இருக்கு.
ம். கண்டிப்பா அந்த ஒரு பிரச்சனை அங்க இருக்கு. ஏன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்களை ஹெல்ப் பண்ண போனா அந்த அஞ்சு நிமிஷம் வேஸ்ட் பண்ணா அவங்களோட உயிருக்கும் அந்த இடத்துல பாதிப்பு இருக்கு.
பாதிப்பு இருக்கு. இவ்ளோ பிரச்சனை இருக்கு இமயமலை ஏறுறதுல அப்படிங்கிறதுல. எ எந்த ஒரு இது உங்கள தூண்டுச்சு மேம்? இமயமலை ஏறியே ஆகணும் அப்படி.
விமென்ஸ் ஹராஸ்மெண்ட் ரிலேட்டடாக பிரச்சனை வந்து அந்த கோவிட் டைம்ல கோயம்புத்தூர் பொண்ணு ஒரு பொண்ணு இறந்து போனா, எழுதி லெட்டர் எழுதி வச்சுட்டு இறந்து போனா, இந்த மாதிரி காஞ்சிபுரத்துல இந்த மாதிரி நிறைய அப்படியே தொடர்ச்சியா வரவும் என்னோட பொண்ணி வந்து என்கிட்ட ஷேர் பண்ணா.
ம், ம்.
பெரிய பொண்ணு வந்து, என்ன மம்மி எல்லாரும் சூசைட் பண்ணிக்கிறாங்க.
ம்.
அப்ப வந்து அது வந்து எனக்கு அப்ப வந்து அவ என் பொண்ணு சொன்னா, நம்ம ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா. பண்ணலாம்டா, ஆனா நம்ம டைரக்டா எது சொன்னாலும் யாருமே ஏத்துக்க மாட்டாங்களே.
ம், ம், ம்.
அன்னைக்கு நைட்லாம் தூங்கல, அவ சொல்லிட்டா அவ குழந்தை. பட் அடுத்த நாள் யோசிச்சுட்டு அந்த கான்செப்டை கொண்டு வர.
Okay, okay.
So எனக்கு பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண அதே கான்செப்ட்ல வேற கான்செப்டாக கொண்டு போகல அப்படின்னு தோணுச்சு.
ம்ஹ்ம்.
சரின்னு சொல்லிட்டு என் பொண்ணுகிட்ட சொன்னேன். பாப்பா வந்து எட்டு வயசு அப்போ.
ம்.
ஸோ என்னோட முதுகுல அவளை கட்டிக்கிட்டு கண்ணை கட்டிக்கிட்டு அவளும் கண்ணை கட்டிகிட்டு இருக்கா.
ம்ஹ்ம். ஓகே.
ஸோ நான் என்கிட்ட வந்து பாப்பா பின்னாடி முதுகுல இருக்கிற வரைக்கும் அவள் வந்து அம்மா கிட்ட இருக்குன்ற நம்பிக்கை தைரியம் இருக்கும்.
ம், ம்.
கண்ணை கட்டியிருந்தாலும் சரி, எந்த இடத்துல நின்னாலும் சரி, அதாவது வானத்துலேருந்து குதிச்சாலும் அம்மா இருக்காங்கன்ற தைரியம் குழந்தைக்கு இருக்கும்.
ஓகே. இருக்கும், இருக்கும்.
ஆனால் என் பொண்ணு வந்து பதினோரு வயசு பெரிய பொண்ணு, அவள் தனியாக வரா, கண்ணை கட்டிக்கிட்டு தனியாக வரா.
ம்.
நீ இந்த சொசைட்டியில் இப்படி நீ வந்து தான் ஆகணும், வேற வழி கிடையாது, இல்லைன்னா கற்றுக்க முடியாது.
ம்ஹ்ம். ஆமா.
அப்போ அவள் தனியாக வரா. நானும் என்னோட பெரிய சின்ன பொண்ணும் என் முதுகில் கட்டியிருக்கேன். நானே ஃபிஃப்டி கேஜி, என் பொ சின்ன பொண்ணு twenty five KG.
Okay, okay.
அந்த மவுண்டன் எப்படி இருக்குன்னா, ஒரு இடத்துல வந்து இப்படி இருக்கும், இந்த நம்ம மவுண்டெயின்ஸ் மாதிரியே இருக்கும்.
ம்ஹ்ம். ஓகே.
ஒரு இடத்துல வந்து ரோடு இருந்தால் எப்படி இருக்கும் கீழே, அந்த மாதிரி ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கும் அந்த இடத்துல.
ஓகே. ஓகே, ஓகே.
அந்த இடத்துல தான் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுறோம்.
செங்குத்தா இருக்கும்.
அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் இந்த இடத்துல வந்து நின்றுட்டு நான் வந்து இப்படி சாஞ்சிட்டேன் இறங்குறதுக்கு பொசிஷனுக்கு வந்து.
Okay, okay.
அதாவது இப்படி நின்னுட்டேன். அப்போ நான் எந்த இடத்துல நிற்கிறேன்? இப்படி இருக்க இருக்க இதில் நின்றுட்டு இருக்கேன்னா அப்போ வந்து என்னோட முதுகு எப்படி இருக்குன்னா என் கால் தான் அந்த இதில் இருக்கு.
செங்குத்தான இதுல இப்படி நின்னுட்டு இருக்கீங்க பிடிச்சு. ஓகே. ஓகே.
அது கூட நீங்கள் இப்படி இருக்க பொசிஷனில் வச்சா அது ஒன்றும் இருக்காது.
ஆஹ.
நான் வச்சிருக்கிறது இப்படி இருக்குது.
ஓகே, ஓகே. ஃப்ளாட்டா இருக்கு. ஓகே.
புரியுதா நான் உங்களுக்கு சொல்றது?
புரியுது, புரியுது.
இப்படி இருக்கிறதுல நான் இப்படி நிற்கிறேன்.
இப்படி இருக்கிற மவுண்டன்ல நீங்க இப்படி இருக்கிறீங்க.
இப்போ பைக் இப்படி நிற்க முடியுமா?
ஆஹா முடியாது.
இப்படி இருக்க ரோட்ல நான் நிற்க முடியும். நான் இப்படி இருக்க இடத்துல இப்படி நிற்கிறேன் நிற்கிறேன்.
ஐயோ! Okay, okay.
அப்போ நிற்கும் போது என்னோட ரோப்பை பிடிச்சிட்டு இருக்கேன். ட்ரான் வந்து பறக்கணும் இல்லையா மேலே?
பாப்பா வேற பின்னாடி இருக்கிறாங்க.
ஆமாம், பின்னாடி இருக்கான்.
ஓகே.
ட்ரான் வந்து மேலே வந்து பறக்கல ஒழுங்கா.
ஓகே.
வேர்ல்ட் ரெக்கார்டை பொறுத்த வரைக்கும் டைமிங் தானே ரெக்கார்டு.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அந்த டைமிங் இதெல்லாம் வந்து ஷூட் பண்ணணும். பறக்கலன்னொடனே எனக்கு வந்து நான் போய் ஸ்டாண்டிங் பொசிஷன் நின்றுட்டேன்.
ம்ஹ்ம்.
நின்னதுக்கப்புறம் பறக்கல. பறக்கலன்னொடனே நான் இந்த பொசிஷன் இந்த மாதிரி நிற்கிறனால என் பாப்பாவோட நான் இப்படி நிற்கிறேன்னா நான் எப்படி என்னோட பாப்பா எனக்கு கீழே தொங்குறான் தொங்குறான்.
ம். கீழ வெயிட் இழுத்துட்டே இருக்கும். டுவென்டி ஃபைவ் கேஜிஸ் ஒரு பாப்பா. ஆமா.
எனக்கு வந்து அந்த டைட் பிடிக்க முடியல பிடிக்க முடியல.
ஓகே, ஓகே. இப்படி பிடிச்சிருப்பீங்க நீங்க.
என்னோட பாப்பா இழுக்கிறனால என்னோட முதுவெலும்பு வளையுது, அப்படியே பெண்ட் ஆகுது, அப்படியே இப்படி பெண்ட் ஆகுது.
அய்யய்யோ!
என்னால் வலி தாங்க முடியல. என் முதுவெலும்பு வளைய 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 உடையிற அந்த ஃபீலுக்கு போகுது பெண்ட்.
ஓகே, ஓகே. ஆமா. வயிறு தெரியும்.
ஏன்னா அவளோட வெயிட் என்ன இழுக்குது இல்லை, நானே ஃபிஃப்டி கேஜி தான், என்னோட எலும்போட வெயிட் எப்படி இருக்கும்?
ம், ம், ம். ஆமா.
அப்போ நான் வந்து ரோப்பை வந்து இப்படி பிடிச்சிட்டு இருக்கேன், என்னால் வலி தாங்க முடியல. அந்த ரோப்பை நான் விட்டேன்னா ரெண்டு பேருமே அப்படியே போய் கீழே விழுந்துரும். அது ரோப்பையும் என்னால் விட முடியல, வலியும் தாங்க முடியல.
ஓகே, ஓகே.
இப்படி ஒரு சுச்சுவேஷன். ஆனால் என் குழந்தைக்கு தெரியாது இவ்வளோ பிரச்சனை நான் மாட்டிட்டு இருக்கேன்ட்டு.
ஆ. அம்மா இருக்கிறாங்க பார்த்துப்பாங்கன்னு அவங்க நம்
அவ மண்ணு அம்மா பிடிச்சிட்டு அப்படியே இருக்கா தைரியமா.
அ, அ, அ.
அந்த வயசு குழந்தை அந்த மாதிரி அந்த இடத்துல இருக்காது.
பெரிய விஷயம்.
ஆனால் என் குழந்தை என்ன மாதிரி இருக்கிறதுனால தைரியமா இருக்கு எங்க ரெண்டு குழந்தையும்.
அட! Great ma'am.
So அப்படி வந்து அங்கே நிற்கிறோம். சடனாக அப்புறம் ட்ரான் வருது. அப்புறம் நான் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து இறங்கிட்டேன்.
ஓகே.
நான் இறங்கிட்டேன். நான் என் பெரிய பொண்ணு அங்கேருந்து இறங்குறா.
ம்ஹ்ம்.
நடுவில் போய் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டேன்.
ஐயோ! ஓகே.
அவள் சொல்கிறா, அம்மா நான் ஸ்டக் ஆகிட்டேன், என்னால் வர முடியலம்மா அப்படின்னு. அப்போ நான் சொல்கிறேன், நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ட்ரை பண்ணுடா, அம்மா கீழே இருக்கேன், நீ பயப்படாமல் வாடா அப்படின்ற.
ம். ம்ஹ்ஹ்ம்.
அப்போ அந்த இடத்துல வந்து ஸ்டக் ஆகி அவள் போட்டு இழுக்கிறா. அந்த இடத்துல ரோப்பை வரவே இல்லை.
ஓகே.
போய் மலையில போய் முட்டுறா, அடிக்கிறா, காலை வந்து தத்தி தத்தி இது பண்றா. ஆனா எப்படியோ அங்கேருந்து நேராக வந்து கீழே விழுந்தான். பட் ஆனா பிடிச்சிட்டா.
ஓகே, okay.
ஆனா எதுவும் ஆகலை, சேஃபா வந்துட்டா.
Okay. Safe தான். ஓகே.
ஆனா அங்கேருந்து அவ ரொம்ப ஹைட், இப்போ ரெண்டு ஃப்ளோர்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாடியில இருந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து கே டைரக்டா வந்து கீழே விழுறான். அந்த ரோப்போட வந்து விழுறான்.
அது பனிமலைங்களா? இல்ல நார்மல் கல்லு மலை?
பனிமலை இந்த பக்கத்துல எல்லாம் கிளேஷியர் உருகி தான் இருக்கும்.
பனிமலை. Okay, okay.
கீழே வந்து இறங்குறான்.
ம்ஹ்ம்.
ஆனா பட் எதுவும் ஆகல அவளுக்கு.
ஓகே.
ஸ்ட்ரெயிட்டா அங்கிருந்து குதிக்கிற மாதிரி, கயிறுல இருந்து குதிக்கிற மாதிரி அவ்வளவு தூரம் குதிச்சுட்டு. இது என்ன சொல்ல வரேன்னா, அப்ப ஹராஸ்மெண்ட்ன்றது ஒரு ஆக்சிடென்ட், குழந்தைங்களா போய் பண்ணல. இந்த மாதிரி நடக்கிற விஷயத்த அந்த இடத்துல இருந்து பேரண்ட்ஸ் கொண்டு வர முடியும். இந்த சொசைட்டியை போய் நம்ம மாற்ற முடியாது, ஆனா நம்ம குழந்தைங்கள நம்மளால மாற்ற முடியும்.
ம்ஹ்ஹ்ம். Very true.
So அதனால எனக்கு தோணுச்சு என்னன்னா, அவ அடிபட்டாலும் அம்மா இருக்கான்ற நம்பிக்கை. என் குழந்தைங்க வந்து என்ன நம்பினாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
எங்க அம்மா தோத்து போவாங்கன்னு நான் அவங்களுக்கு சுத்தமா ஒரு விஷயத்துல கூட யோசிக்க மாட்டேன்.
ம்.
எங்க அம்மா எடுத்தா முடிப்பாங்கன்றதான் அவங்களுக்கு. ஏன்னா நான் சின்ன வயசுல அவங்களுக்கு கொடுத்தது என்ன நம்பிக்கை.
ம்ஹ்ம்.
ம்ஹ்ம்.
சும்மாக்கெல்லாம் பேரண்ட்ஸ் சொல்லுவாங்கல்ல, சரிம்மா நான் பண்ணிடுவேன். சில பேர் சொல்லுவாங்க, அட்லீஸ்ட் ஆறுதலுக்காவது நீங்க சொல்லலாம்ல அப்படின்னு.
ம், ம்.
ஒரு அதாவது ஒரு வைஃப் கூட சொல்லலாம் ஹஸ்பண்ட் கிட்ட, அட்லீஸ்ட் நான் கேட்கறது ஆறுதலுக்காக நான் பண்றேன்னு. ஆனா சில ஹஸ்பண்ட் சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படி சொல்ல மாட்டாங்கன்னா, அந்த நம்பிக்கையை உடைக்க கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
என்னால வாங்கி கொடுக்க முடியும்னா முடியும்னு சொல்றவங்க தான் கரெக்டானவங்க.
ஆமா.
முடியாதுன்னு சொல்றவங்க க கரெக்டான பர்சன். அதாவது வாங்கி குடிக்க முடியும்னு சொல்லிட்டு பண்ணாதவங்க தான் கரெக்ட் இல்லாதவங்க. ஏன்னா அந்த நம்பிக்கையை உடைக்க கூடாது.
கரெக்ட்டுன்னு அர்த்தம். அந்த இடத்துல அந்த குழந்தையோட நம்பிக்கை உடைஞ்சிரும். நம்ம எஃபோர்ட் எடுத்து பண்ணோம்.
உடைஞ்சிரும்.
ஆனா நமக்கு நெனச்சது கிடைக்கல அப்படிங்கிறது.
கண்டிப்பா. அந்த குழந்தைக்கு அது அஞ்சு ரூபா பொருளா தான் இருக்கும். அந்த அஞ்சு ரூபா பொருள், அதுக்கு அஞ்சு ரூபா பொருள், நூறு ரூபா பொருள், லட்ச ரூபான்னு தெரியாது.
தெரியாது.
நம்ம கொடுக்குற நம்பிக்கை.
ம்.
அப்ப நான் வந்து அந்த குழந்தைகிட்ட சொல்லி போயிருக்கேன், அம்மா கண்டிப்பா வந்துருவேன்னு, அம்மா கண்டிப்பா சக்சஸ் பண்ணுவேன்னு.
ம்ஹ்ம்.
என் குழந்தைங்களுக்கு என்னை பத்தி தெரியும்ல, அம்மா சொன்னதை காப்பாற்றுவாங்க, அந்த நம்பிக்கை.
ம்ஹ்ஹ்ம்.
அதனால அவங்களுக்கு பயமே இல்லை. அதே சமயத்துல நான் நம்ம தமிழ்நாடு மக்கள், நம்ம த- தமிழ்நாடு C M and Udhayanidhi Stalin sir எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
ம்ஹ்ம்.
என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் எல்லாரும் என் மேல இருக்க நம்பிக்கை. அதுவும் எஸ்பெஷலி உதயநிதி ஸ்டாலின் சார்லாம் வந்து நான் கிரேட் சல்யூட் சொல்லணும்.
ம்ஹ்ஹ்ம்.
ஏன்னா நம்ம போய் ஒரு விஷயத்த சொல்கிறோம். இப்போ ஒரு வந்து மினிஸ்டர்னா வந்து நிறைய கொஸ்டின், நிறைய விஷயத்த இது பண்ணி அப்புறம் அது பாஸ் ஆகி அது முடிக்கிறதுக்கெல்லாம் லேட் ஆகும்.
ஆமா.
கவர்மெண்ட் வந்து நான் பொதுவாக தெரியும் நம்மளுக்கு இப்படி தான் நடக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆனால் அப்படி இருக்க இடத்துல அவர் கேட்ட ஒரு வார்த்தை என்னன்னா, எதுக்காக everest ஏறணும் அப்படின்னு.
ம்ஹ்ம்.
நான் என்ன சொன்னேன்னா, நான் வந்து நிறைய விஷயத்த சொல்ல ஆசைப்படுறேன், அதுக்கு ஒரு இடத்துல நிற்கணும்.
ம்.
அந்த நிற்கணும்னா அதுக்கான ஒரு வாய்ப்பு வேணும்.
அச்சீவ் பண்ணணும்.
அந்த வாய்ப்பு வேணும்னா யாரும் பண்ணாத ஒரு விஷயத்த நான் பண்ணணும்.
<clears throat> ம்.
அப்படி நான் பண்ணேன்னா இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டாங்க, நிறைய பெண்கள் வந்து எங்களால் வெளியில வர முடியும்னு அவங்களும் வருவாங்க. அப்படி ஒரு விஷயத்த பண்ணணும். அவர் உடனே அவருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
<laughs> வா! <coughs>
அவரும் நம்ம ஏஜ்ல இருக்காங்க, புரிஞ்சிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு தெரியும்.
ஆமா. ம்.
ஸோ உடனே வந்துட்டு அவரு சந்தோஷமும் படுறாரு, அதே நேரத்துல சிரிக்கவும் செய்றாரு.
ஓகே. <laughs>
இப்படிலாம் யோசிப்பாங்களா அப்படின்ட்டு.
ஓகே.
ஆனா சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் அவர் வந்து கண்டிப்பா நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு அந்த வார்த்தை தான் சொன்னாரு.
<coughs> வாவ்! வாவ்!
உண்மையிலே அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பா தேவை. இதை நான் அடிச்சு சொல்லுவேன்.
தேவ, தேவ. தேவ.
உதயநிதி சாருக்கு ஆல்வேஸ் சல்யூட் தான் கொடுப்பேன். ஸோ அது வந்து எனக்கு தொடர்கதையா அவரோட சப்போர்ட் இன்னுமே நான் சொன்ன வார்த்தைக்காக, நான் எதுக்காக பண்றேன்றதுக்காக இன்னுமே என்னோட தொடர்ச்சியில அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தொடர்ந்து வந்துட்டு இருக்காரு.
மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா தான் பார்க்கப்படுது. ஏன்னா இன்னைக்கு இப்போ ஒரு கிரிக்கெட், ஃபுட்பால் இப்படிங்கிறதுல எல்லாமே ஆயிரக்கணக்கான கோடிகள்லாம் இன்வெஸ்ட் பண்ணி அந்த கேம் வந்து டெவலப் பண்றாங்க.
கண்டிப்பா. ம்.
இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்கிற கபடிக்கு பெரிய லெவல்ல யாரும் சப்போர்ட் பண்றதில்ல.
கண்டிப்பா. உண்மையிலே சொல்றேன்.
ம்.
இன்னைக்கு நம்ம ஸ்போர்ட்ஸ் கேலோ கேலோ இண்டியால செகண்ட் வந்திருக்கு.
ம், ம்.
எப்படி வந்துச்சு? இத்தனை வருஷம் எங்க போச்சு நம்ம தமிழ்நாடு? இதை தான் நான் சொல்ல வரேன். நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப ஸ்ட்ராங்.
ஸ்ட்ராங்கானவங்க மென்டலியுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க.
அதை வந்து ஆமா, மென்டலி ஸ்ட்ராங். நான் மென்டலி ஸ்ட்ராங், பிசிக்கலி வீக்.
<laughs>
நான் everest ஏறினதுக்கு காரணம் அந்த லவ், அன்பு.
ம், ம்.
எனக்கு என் அன்பு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் எதை வேணாலும் முடிப்பேன். everest ன்னு இல்லை, எங்க போய் கடல்ல குதினாலும் குதிப்பேன், நான் வெளில வருவேன்.
குதிக்கலாம் இல்ல.
ஆனா எனக்கு அந்த அன்பு வேணும்.
ஒரு மனுஷனுக்கு அன்பு தான் மிக மிக வேல்யூபிளான ஒரு விஷயம். அந்த அன்பு அஸ் எ மினிஸ்டரா இருந்தாலும் ஒரு மக்களுக்கு செய்யணுன்ற சேவை அன்பால அவங்க பண்ணும்போது, அந்த அன்பு நம்மளுக்கு கிடைக்கும் போது நம்ம கண்டிப்பா பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும்.
ம், ம். Very true.
நம்ம கவர்மெண்ட்டே நம்மளுக்கு சப்போர்ட் வேற ஏதாவது இருக்குமா? நீங்க சொல்லுங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
நம்ம வீடு சப்போர்ட் பண்றாங்க. வீட்டுக்கு அப்புறம் நம்மளுக்கு என்ன தேவை? நம்ம கவர்மெண்ட். நம்ம கவர்மெண்டே சப்போர்ட் பண்றாங்க. அதுக்கு மேல நம்மளுக்கு என்ன தேவை இருக்கு?
என் ஆமா, ஆமா.
எங்க வேணாலும் போலாம். நம்மள நம்ம காணோம்னா தேடி கண்டுபிடிச்சு கூட்டு வந்துருவாங்க.
ஆமா. இலக்கு பார்த்து போய்க்கிட்டே இருக்கலாம் அப்படி.
ஆமா, கண்டிப்பா. நம்ம எங்கேயோ மிஸ் ஆயிட்டோம். நம்ம கவர்மெண்ட் சும்மா விட்டுருவாங்களா?
அனுப்பி வச்சிருக்காங்களே, கண்டிப்பா விட மாட் இழுத்துட்டு வர மாட்டேன்.
தேடி கண்டுபிடிச்சு நம்மள புடிச்சு இழுத்துட்டு வர மாட்டாங்க. அப்போ ஒரு ஒரு மனுஷன் சாதிக்கிறதுக்கு ஃபேமிலி சப்போர்ட் மட்டும் இல்ல, நம்ம கவர்மெண்ட் சப்போர்ட்டும் தேவை.
சொசைட்டி சப்
ஏன்னா இன்னைக்கு கேலோ இந்தியால செகண்ட் இடத்த வந்திருக்குன்னா, இவ்ளோ நாள் வராது வந்திருக்குன்னா எப்படி வந்துச்சு? இன்னைக்கு அவர் வந்து எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காரு.
ம். வாய்ப்பு கிடைச்சதுனால வந்துச்சு அந்த பிளேயர்களுக்கு.
ம். கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு பர்சன்லாம் வந்து ஃபியூச்சர்ல சிஎம்மா வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்றேன், இந்த தமிழ்நாடு ஃபாஸ்ட்டாக வந்து மூவ்மெண்ட் ஆகிடும், க்ரோ ஆகும்.
ம்ஹ்ம். குரோ ஆகும். ஆகும்.
கண்டிப்பா வந்து நெக்ஸ்ட் க்ரோ வந்து நம்ம கண் முன்னாடி பார்ப்போம். இந்த ஒரு வருஷத்துல நானே சொல்றேனே, நானே க்ரோ ஆயிருக்கேன்.
ம்ஹ்ம். <laughs>
இண்டிவிஜுவல் ஒன் பர்சன் க்ரோ ஆகுறது ஓகே. நான் ஸ்போர்ட்ஸ் மீட் போறேன், அவ்வளோ பேர் வந்து இதுக்கு முன்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்களா, இவ்வளோ பேர் கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்களா அப்படின்ற ஒரு சூழ்நிலையில நான் பாலிடிக்ஸாக பேசல, என் கண் முன்னாடி நடந்ததை பேசுறேன், எனக்கு நடந்ததை நான் பேசுறேன்.
ஓகே, ஓகே. ம்ஹ்ம். நீங்க அனுபவிச்சது. ம்.
எனக்கு பண்ணியிருக்காங்க, எல்லாத்துக்குமே ப்ரூஃப் இருக்கு.
ம்ஹ்ஹ்ம்.
நான் யாருன்னே தெரியாது, யாருன்னே தெரியாத ஒரு பர்சனுக்கு பண்ணும் போது அப்ப எல்லாருக்கும் அதே தானே பண்ணுவாங்க, கரெக்டுங்களா?
உண்ம, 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 உண்ம.
ஸோ இதை வந்து நான் அவர் ஃபியூச்சர்ல வரணும்னு என்னோட ஆசை.
<laughs> கண்டிப்பா.
அப்படி இருந்துச்சுன்னா எல்லாருக்குமே இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த மாரி everest everest ஏற போறேன்னு உங்களோட சொந்தக்காரங்க கிட்ட சொல்லியிருப்பீங்க, ஃபிரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருப்பீங்க. எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலைம்பாங்க. பட் இப்போ நம்ம ஒரு சாதனை படைச்சதுக்கு அப்புறம் நெறைய பேர் வந்து சூப்பர் பெருமையா இருக்கு அப்படிங்கிற மாரி சொல்லுவாங்க.
கண்டிப்பா இது நடந்துச்சு.
ம்.
என்னோட ரிலேட்டிவ்லாம் சொன்னாங்க, எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, அதை ஏறுறேன் இதை ஏறுறேன் அப்படின்னு.
ஆமா.
இப்போ நான் போய் நான் இதை சொல்றதுக்காக ஏற போறேன் அப்படின்னு சொன்னா யாருக்குமே புரியாது.
ம்ஹ்ம்.
ஓல்டு ஜென்ரேஷனோட மைண்ட் செட்டும் நியூ ஜென்ரேஷனோட மைண்ட் செட்டும் டிஃப்ரெண்ட்.
வேற.
ஸோ சில பேர் வந்து அதில் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. என்ன மாதிரி சில பேர் இருப்பாங்க, இந்த ஜென்ரேஷன்லேயும் என்ன மாதிரி சில பேர் இருப்பாங்க.
ஆமா.
அவங்களுக்கு தான் என்னோட நான் என்ன திங்க் பண்ணுறேன், என்னோட அந்த வேல்யூ என்ன, நான் எதுக்காக இதை பண்ணுறேன்றது புரியும்.
ம்ஹ்ம்.
அதாவது புரிய புரியாதவங்களுக்கு போய் நம்ம புரிய வைக்கணுன்ற அவசியமே இல்லை.
இல்ல.
நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காகனே அவங்களோட முயற்சியை விட்டுடுறாங்க.
உண்ம மேம். உண்ம.
ஸோ அதை விட்டுட்டு நம்ம அவங்க என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம வீட்டில் இருக்கவங்க நம்மளை நம்புறாங்களா, அது போதும்.
ம். நம்ம நமக்கு நம்ம புடிச்சது அப்படிங்கிறீங்க.
ஆமா, இது இருந்தாவே போதும். மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது தேவையே இல்லை.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட சாதனைக்குமே அவங்க சக்சஸ்ஃபுல் பர்சனாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஃபேமிலி இருக்கும்.
ம், ம், ம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
ஆமா.
ஒருத்தவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னா அஸ் அ ஹஸ்பண்டாகவும் இருக்கலாம், அஸ் எ பேரண்ட்டாகவும் இருக்கலாம், கண்டிப்பாக அவங்க ஃபேமிலி பின்னாடி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதில் இருக்கும் விதம்.
இருந்தோம். ஏன்னா சின்ன வயசுல இருந்து அவங்க வளர்த்த விதம், அதுதான் அவங்கள சக்சஸோட பாதையில வந்து கூப்பிட்டுட்டு போகும்.
கண்டிப்பா. இன்னும் நிறைய பேர் ட்ரை பண்றாங்க, அவன் ட்ரை பண்றான், இது மாதிரி பண்றான் இல்லைன்னா நீங்க என்ன அவங்களுக்கு பின்னாடி என்ன சப்போர்ட் பண்ணீங்க? நீங்க பணம் மட்டும் கொடுத்துட்டா பத்தாது. பணம் கொடுத்துட்டு நான் அப்பயே சொன்னேன் இப்பயே சொன்னேன் இந்த பேச்செல்லாம் இருக்கக்கூடாது. அவன் முடிக்கிற வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கணும்.
ம்ஹ்ஹ்ம்.
அதே மாரி பேரண்ட் பசங்க சாதிக்கிற வரைக்கும் பொறுமையா இருக்கணும்.
இருக்கணும்.
சொல்லிக் குடுக்குற அவங்க அத ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
ஆமா, உண்ம.
இதெல்லாம் தான் அந்த சூழ்நிலைகள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியால இந்த மாரி பிரச்சனை நெறைய இருக்கு.
ம்ஹ்ம்.
ஆனா ஃபாரின்ல பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள அவங்களுக்கு புடிச்ச விஷயத்த செய்ய விட்டு பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
அழகு பார்க்குறாங்க.
அதனால அந்த கண்ட்ரி வந்து டெவலப் ஆகுது.
உண்ம.
அதே இது வந்து இங்க பண்ண மாட்டேன்றாங்க. இனி அதெல்லாம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தான் டாப்ல இருப்போம்.
உண்ம.
உண்மையிலே நான் சொல்றேன், நம்ம தான் டாப்ல இருப்போம்.
உண்ம.
இன்னைக்கு நம்ம நாடு வந்து வ இம்ப்ரூவ்மென்ட் ஆயிட்டே இருக்கு. ஸ்பெஷலி வந்து சவுத் இண்டியன் வந்து நம்மள ஃபுட்டுலயும் சரி, எல்லா விஷயத்துலயும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்கான பெர்சன். கம்பேரிங் வந்து அதர்ஸ்.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ சவுத் இண்டியன் வந்து ஃபுட் எல்லாத்துலயுமே வந்து எப்படின்னா, சோர்வே அடைய மாட்டாங்க அவங்க வந்து.
ம்ஹ்ஹ்ம். ம்.
ஏன்னா நானே இருக்கேன்.
ஆமா.
ஏன்னா இந்த செவன் கான்டினென்ட்ன்ற விஷயம் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு வருஷத்துல பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான டாஸ்க்.
ம்.
அத உயிர கூட இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
எப்படின்னா வந்து ஒரு மவுண்டன் ஏறிட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன், குறைஞ்சது ஆறு மாசம் ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா உங்க லங்ஸ் வந்து அவ்வளோ அஃபெக்ட் ஆயிருக்கும்.
எடுக்கணும். Okay, okay.
So breathing issue இருக்கும். சிக்ஸ் தௌசண்ட் அபோவ் போயிட்டோம்னாவே ஆக்ஸிஜன் இருக்காது.
ம்ஹ்ம்.
ஆக்ஸிஜன் இல்லாம நம்ம ட்ரை ஆக்ஸிஜன அங்க ஃபேஸ் பண்ணும்போது, இப்போ உங்க லங்ஸ்ல தான் பாதிக்கும். அந்த லங்ஸ் வந்து உங்களுக்கு ரெக்கவர் ஆவறதுக்கு உங்களுக்கு டைம் வேணும்.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
உங்க பாடி வந்து ரொம்ப இளைச்சிருக்கும். அதாவது செத்து பொழச்சு வந்தா எப்படி இருக்கும்?
ஓகே.
ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிட்டு.
ம்ஹ்ஹ்ம்.
திருப்பி நீங்க ஒரு வருஷம் கழிச்சு ஒரு ஆப்ரேஷன் பண்ணியோ, இல்ல கேன்சர்லேருந்து வெளில வந்தா எப்படி? அந்த மாரி தான் இதுவும். ஸோ அப்படி இருக்க இடத்துல ஃபைவ் முடிச்சிருக்கேன்.
எப்படி மேம் ஏழு முடிச்சீங்க ஒரு வருஷத்துல? அஞ்சு எப்படி மேம் அஞ்சு முடிச்சீங்க?
அதுதான் வந்து எனக்கு என்னன்னா, நம்ம சவுத் இந்தியன் ரொம்ப ஸ்ட்ராங்குன்றத ப்ரூவ் பண்ணணும்.
ஸ்ட்ராங்கு. கம்மங்கூழு, கேப்பக்கூழ்லாம் குடிச்சு வளர்ந்திருக்கோம்ல கருவாட்டு.
ஆ அதுதான். உண்மையிலே சொல்லப்போனா, நான் வந்து இந்த மாரி நேச்சர் ஃபுட்ட தான் எடுத்துப்பேன்.
ம்ஹ்ம்.
ஜங்க் ஃபுட்டே எடுத்துக்க மாட்டேன்.
ம்ஹ்ம்.
ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்க மாட்டேன். எலக்ட்ரால் கூட குடிக்க மாட்டேன்.
ஓகே.
இளநீ குடிக்க சொன்னா குடிப்பேன். ஜூஸ் குடிக்க சொன்னா குடிப்பேன்.
ஹெல்தி ஃபுட் மட்டும் தான்.
ஹெல்தி ஃபுட் தான் குடிப்பேன். அதாவது ட்ரிங்க்ஸ்லயும் சரி, ஃபுட்டுலயும் சரி, ஜங்க் ஃபுட் எதுவுமே எடுத்துக்க மாட்டேன்.
ம்ஹ்ம்.
ஸோ அப்படி நான் சாப்பிட்டதுனால தான் இந்த அஞ்ச நைன் மந்த்ஸ்க்குள்ள நான் முடிச்சிருக்கேன். Two thousand twenty three to twenty four என்னோட டார்கெட்.
ம்ஹ்ஹ்ம். Okay, okay. Wow!
So வந்து பிஃபோரா என்னால பண்ணியிருக்க முடியும். everest முடிச்சுட்டு வந்ததுனால அந்த சீசன் பண்ண முடியல.
ம்ஹ்ஹ்ம்.
இப்பயும் எனக்கு ஒரு பிரச்சனை. நார்த் அமெரிக்காவுக்கு வீசா ட்ரை பண்ணிட்டுருக்கேன். பட் கிடைச்சது அப்படின்னா, கண்டிப்பா நான் வந்து அந்த செவன் சம்மிட்ட two thousand twenty three to twenty four என்னால முடிக்க முடியும்.
முடிக்க முடியும்.
அந்த வீசா கிடைக்கலன்னா நான் டுவெண்ட்டி ஃபைவ்ல முடிப்பேன்.
ம்ஹ்ஹ்ம்.
அப்படியே இருந்தாலும் நம்ம இந்தியால ஃபாஸ்டஸ்ட் யாருமே பண்ணல. சிக்ஸ் இயர்ஸ்ல பண்ணியிருக்காங்க. டென் இயர்ஸ்ல, எயிட் இயர்ஸ்ல பண்ணியிருக்காங்க. Seven continent. நான் ஒரு ஆள் தான் வந்து ஃபாஸ்டஸ்ட்ல போயிட்டுருக்கேன். ஆனா வந்து வேர்ல்டு லெவல்ல பார்த்தீங்கன்னா, ஃபாஸ்டஸ்ட்ல பண்ணதுல வந்து பிரிட்டிஷ் இருக்காங்க.
ம்ஹ்ஹ்ம்.
ஆஸ்திரேலியா செகண்ட் இருக்காங்க. இப்ப நான் தேர்டுக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கேன்.
வாவ்! வாவ்! வாவ்!
ஸோ நம்ம வேர்ல்டு லெவல்ல தேர்ட் பிளேஸ் போவோம். இந்தியா லெவல்ல ஃபர்ஸ்ட் போவோம்.
ஃபர்ஸ்ட் போ.
இது எதுக்கு சொல்றேன்னா, சவுத் இந்தியன் வந்து அவ்ளோ எனர்ஜெட்டிக்கான பெர்சன்ஸ்.
இருக்குறாங்க.
ஏன் அப்படி எனர்ஜெட்டிக்கானா நம்ம ஃபுட் அப்படி. நார்த் இந்தியன் வந்து காரமே ஸ்பைசியே ஆட் பண்ண மாட்டாங்க. அந்த ஸ்பைசி இல்லாத ஃபுட் வந்து அவ்வளோ ஹெல்தியே கிடையாது.
ம், ம்.
அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் வந்து இந்த வெண்ணெய் ஃபுல்லாவே அந்த மாரியே யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து எப்படி சொல்றது? அது வந்து அவ்வளோ ஹெல்தி இல்லன்னு நான் ஃபீல் பண்றேன்.
ம், ம்.
அது வந்து எல்லாரும் நினைக்கிறாங்க அது சாப்பிட்டா இதுவாகும்னு. கலோரிஸ் அப்படி இப்படின்னு. எனக்கு எல்லாம் இந்த டயலாக்லாம் பேஸ் கேம்ப்ல பேசினாங்க. ஆனா நான் முழுசா வந்திருக்கேன்.
<laughs>
நீங்க ஏன் இந்த பட்டர், கிட்டர் எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. அந்த பட்டர வெறும் வாயிலேயே சாப்பிடுவாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
என்னடா இது இப்படி சாப்பிடுறாங்களே!
ஆ.
உப்பு சப்பு இல்லாத நம்ம சாப்பிடுவோமா?
ஆ வாய்ப்பே இல்ல.
ஆனா அவங்க எல்லாம் அத சாப்பிட்டுட்டு என்ன அவ்ளோ சொன்னாங்க. நீங்க ரொம்ப பண்றீங்க. என்னமோ உலகத்திலே இல்லாத அதிசயம்லாம் பண்றீங்கன்னு. வாமிட் எடுத்துட்டே இருப்பேன் இவங்க குடுக்குற ஃபுட்ட சாப்பிட்டு சாப்பிட்டு.
அப்படியா? Okay, okay.
ஆனா அதே பேஸ் கேம்ப்ல வந்து நான் சொல்லி சொல்லி பார்த்தேன். உங்களுக்கு புரியவே இல்ல. எல்லாரும் ஒரு மாரி என்ன ட்ரீட் பண்ணுவாங்க. ரொம்ப பண்றாங்க. ஏற்கனவே எனக்கு பேசிக் அட்வான்ஸ் கோர்ஸ் எதுவுமே தெரியாது மவுண்டன பத்தி.
சரி.
So அதனால என்ன ஏற்கனவே டிசப்பாயின்ட்மென்ட் பண்ணி பேசுவாங்க.
okay.
இப்படிலாம் இருந்த சிச்சுவேஷன்ல ஒரு நாள் ஒரு பையன் பிரியாணி பண்ணான்.
ம்ஹ்ம்.
பூனே அவன் அந்த பையன்.
ஓகே.
அந்த பையன் பிரியாணி பண்ணானா, பிரியாணின்னோனே அப்பா ரொம்ப நாள் கழிச்சு நல்ல வேளை சாப்பிட போறேன்.
அ, அ.
அவன் குக் பண்றேன்னு அவன் ஸ்டார்ட்டிங் எடுத்தான்.
ம்.
கைட் அந்த குக்கிங் நான்
மேல பனி மழையில சமைச்சுட்டு இருப்பீங்க.
ஆமாங்க.
ஓகே. வாவ்!
ப பேஸ் கேம்ப்ல குக்லாம் இருப்பாங்க.
அ, அ.
அவங்கள தான் போட்டிருப்பாங்க. ஸோ அவங்க ஃப சமைக்கிறது சிலதெல்லாம் புடிக்கவே இல்ல. டாலு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டால் பாத்துன்னு அங்க இருக்கு.
ஓ!
நீங்க காலையிலயும் டால் குடுப்பாங்க.
அய்யய்யோ!
மதியமும் குடுப்பாங்க. நைட்டும் குடுப்பாங்க.
<laughs>
அத பார்த்தோனே அப்படியே போயிடுவேன் நானு. ஃபர்ஸ்ட்டு நாள் ஓகேவா இருக்கும்.
ஓகே.
ரெண்டாவது நாள் நம்மலாம் பருப்பு சாதம் சாப்பிட்டா பழகுனோம்.
ஆமா.
நம்மலாம் காரசாரமா நான்வெஜ் அது இதுன்னு வெட்டுக்கட்டு அப்படி.
ஆமா. மொளகா பொடிய சும்மா ராவா சாப்பாட்டுல போட்டு எண்ணெய் ஊத்தி சாப்பிடுவோம்.
ஆ ஊறுகால கூட நம்ம மாங்கால கூட அப்படி போட்டு சாப்பிடுற ஆள் நம்ம வந்து.
ஆமா.
அவங்க எப்படி குடுக்கவும் எனக்கா என்னடா இதுன்னு.
<laughs>
அவன் பிரியாணி சொல்ல ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். பிரியாணி செஞ்சேன் எப்படின்னா, புளி சாதத்துல அந்த பேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா?
அய்யய்ய!
அது மாரி போட்டு ரைஸ போட்டு பண்ணி நானும் ஆசையா எதிர்பார்த்தேன்.
<laughs>
ஒண்ணுமே இல்ல. நான் வந்து ஹோட்டல் ஃபேமிலியில பொறந்தவ. so அப்புறம் யோசிச்சேன்.
Okay, okay.
நான் வந்து பிரியாணி நல்லா பண்ணுவேன். சரி நாளைக்கு நம்ம பிரியாணி பண்ணுவோம்னு சொல்லிட்டு, என்னோட குக்கு கிட்ட போய் சொல்லிட்டு, நானா போய் பிரியாணி பண்ணிட்டு எடுத்துட்டு வந்தாச்சு. பிரியாணி வச்சா அதுக்கு முன்னாடிலாம் இவ்ளோ கப்ல சாப்பிட்டவங்க, ஃபர்ஸ்ட்டு நெறையா தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஓகே.
போர் அடிச்சுச்சு அவங்களுக்கே அவங்க சாப்பாடு.
அ, அ, அ.
கொறஞ்சு, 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 கொறஞ்சு இவ்ளோ தான் கப்புல சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
ம், ம்.
அப்படின்னா மவுண்டெயின்ல ஃபுட் அதிகமா தேவை.
ஆமா.
இவங்க ஃபுட் எல்லாமே ரெடியூஸ் ஆயிடுச்சு. எனக்கும் ரெடி ஏன்னா சுத்தமா சாப்பிடுறதே இல்ல.
அவங்க கூட சேர்ந்து நம்மளும் அப்படித்தானே இருக்கும்.
அப்புறம் நான் பிரியாணி செஞ்ச உடனே பெரிய தட்டுல போட்டு ஃபர்ஸ்ட்டு டேஸ்ட்டு தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃப் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
டெம்ப்ட் ஆகுது.
Tamil your biryani very nice, very nice அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சுட்டு அன்னைக்கு நைட் எல்லாம் புகழ்றாங்க.
அ.
Tamil when your next biryani அப்படி.
<laughs> எல்லாம் வேற வேற கண்ட்ரில இருந்து வந்தவங்க. Foreigners, Indians.
Indians, north Indians, ஃபாரினரும் இருக்காங்க. அவங்களுக்கும் குடுத்தேன்.
Okay. Okay, okay.
அவங்கலாம் ஸ்பைசி சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் oh it's very spicy but it is very tasty அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாங்க.
ஆமா. <laughs>
ஆனா அவங்களால இந்த கா அவங்கலாம் லைட்டா தான் ரைஸே சாப்பிட மாட்டாங்க.
ஆமா, ஆமா.
அவங்களுக்கு இவ்ளோன்றதே பெரிய விஷயம். ஆனா பட் டேஸ்ட் பண்ணாங்க.
ம். ம்ஹ்ம்.
எல்லாருக்குமே புடிச்சிருந்தது. அப்புறம் நேபாள் பெர்சன்ஸ் எல்லாம் சாப்பிட்டு it's very tasty அப்படின்ட்டாங்க.
<laughs>
அப்புறம் என்ன டிசப்பாயின்ட்மென்ட் பண்ணவங்கலாம் வாய தொறந்து பேச முடியல. பட் ஆனா சாப்பிட்டுட்டாங்க.
<laughs>
ஸோ நாளைக்கும் வந்து பிரியாணி பண்ணா நல்லா இருக்காது.
ம்.
அவங்கெல்லாம் வந்து நாங்க ஃபர்ஸ்ட்டு ரொட்டேஷனுக்கு போயிட்டு வந்தோமா, அப்ப வந்து ரொம்ப காஃபா இருந்துச்சு அவங்களுக்கெல்லாம்.
ம். ம், ம்.
நம்மளுக்கு தான் மிளகு ரசம் தெரியுமே.
ஆ.
சரி ஓகே.
<laughs>
அவங்ககிட்ட போய் இன்கிரீடியன்ட்ஸ்லாம் இருக்கான்னு கேட்டேன், இருக்குன்னாங்க. அப்ப அதெல்லாம் கேட்டோனே அவங்க கட் பண்ணிலாம் எல்லாத்தையுமே குடுத்துருவாங்க.
ம், ம்.
ஸோ நான் போய் மேலோட தான் செய்வேன். ஏன்னா அன்னைக்கு இருபத்தஞ்சு பேருக்கு நான் பிரியாணி செஞ்சேன் அன்னைக்கு.
அப்பா!
ஸோ அப்புறம் வந்து எனக்கு எங்க அப்பா சொல்லிக் குடுத்துருக்காரு அந்த அளவெல்லாம்.
ஓகே. ஏன் அவ் எல்லாம் ஒரே குவான்டிட்டில பண்ணிட்டீங்களா?
ஆமா.
ஆமா.
ஏன்னா அங்க பெரிய பெரிய பாத்திரம் தான் இருக்கும். அவங்க நெறைய பேருக்கு தான் சமைப்பாங்க.
ஓகே.
பட் அந்த அளவெல்லாம் வச்சு செஞ்சுட்டேன்.
ஆமா. ஆ, ஆ.
ஸோ அதுக்கப்புறம் ரசம் வந்து பண்ணேன். அடுத்த நாள் ரசம் பண்ண உடனே சப்பு சப்புன்னு சாப்பிட்டவங்க அடுத்து ரசம் நல்லா மிளகு ரசம் காரமா வச்சு குடுத்துட்டு, நல்லா தொண்டைக்கு அவன் இரும்பிட்டே இருந்தான்.
அ, அ.
அப்புறம் அது குடிச்சு சாப்பிட்ட உடனே கொஞ்சம் குறைஞ்சிருக்கு போல. அதுக்கப்புறம் வேற மெடிசன்லலாம் அவனுக்கு குறையவே இல்ல.
Okay, okay.
So இப்படியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பையன் சாப்பிட்டுட்டு, "Wow! It's very tasty. Thank you Tamil" அப்படின்ட்டு போனான்.
<laughs> Okay, okay.
பேசவே மாட்டான் அவனும் நானும். இன்னைக்கு அவன் இன்ஸ்டால வந்து ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கான்.
அ.
தமிழ் ஒரு சாரி கேட்டே மெசேஜ் பண்ணான்.
ஆஹ.
தமிழ் லாங்குவேஜ் இஷ்யூவோ என்னன்னு தெரியல. நான் உன்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே இல்ல.
Okay, okay.
ஆனா நீங்க வந்து ரொம்ப டிஃபரண்டான பெர்சன் என் லைஃப்ல மீட் பண்ணதுலே அப்படின்னு சொல்லிட்டு அவன் எப்ப இப்ப அந்த கை விரல் கட்டாச்சுன்னேன் இல்லையா?
அடடடா! <laughs> அவரு தானா?
அந்த பையன் தான்.
Okay, okay.
அந்த பையன் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி அந்த இன்ஸ்டால மெசேஜ் பண்ணியிருக்கான்.
இப்ப பண்ணியிருக்கிறாரு.
அதுக்கப்புறமும் ஒரு நாள் வந்து வீடியோ கால்ல ப அவன் கூட நான் நெறைய ஹெல்ப் பண்ணேன்.
ம்ஹ்ஹ்ம்.
இந்த சம்மிட்ல அவங்கலாம் சாகறதுக்கு நெறைய கஷ்டப்பட்டப்ப, அவங்கலாம் ஹெல்ப் பண்ணி அந்த நேரத்தில காப்பாத்தி கூட்டு வரணும்னு நெறைய பண்ணேன். ஸோ அதெல்லாம் அவனால மறக்க முடியல.
வாவ்!
ஸோ அத வந்து அவங்க எல்லாருமே டீமா ஜாயின் பண்ணாங்க. அவங்கலாம் மும்பை நியர் இருக்கிறதுனால எல்லாரும் மீட் பண்ணாங்க கெட் டுகெதர்.
ம்ஹ்ம், ம், ம்ஹ்ம்.
நான் மட்டும் இங்க இருந்தேன். எல்லாரும் வீடியோ கால்ல வரும்போது, அவங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு thanks சொன்னாங்க.
வாவ்!
நாங்க டிஃபரண்டான ஒரு பெர்சன மீட் பண்ணோம்னா தமிழ தான்.
<laughs> குட்.
அவங்க எல்லாம் ஒரே மாரி. நான் புதுசு.
ம், ம், ம்.
அவங்க சொல்றது எதையுமே நான் கேட்க மாட்டேன். ஆனா நான் சொன்னது தான் கரெக்ட்ன்றத அவங்க ரியலைஸ் பண்ணாங்க.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
ஸோ அத வந்து அவங்களுக்கு ரொம்ப புடிச்சது. ஸோ ஒரு மறக்க முடியாத ஒரு பெர்சனா அவங்க லைஃப்லயும் நான் இருக்கேன்.
அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது.
கண்டிப்பா.
உங்களுக்குமே ரெண்டு குழந்தை இருக்கு மேம். இப்போ நம்ம வந்து ஒரு everest ஏறுறோம், மவுண்டெயின்ஸ் ஏறுறோம் அப்படிங்கும்போது உயிர லிட்டரலி பணயம் வைக்கிற ஒரு இதுதான் அப்படிங்கும்போது, உங்களுக்கு தோணும்ல ஏறும்போதெல்லாம், ஐயோ!
ம்.
நம்ம நம்ம நமக்காக ரெண்டு குழந்தைங்க நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு யோசனை யோசனையோட தான் நம்ம ஏறுற மாரி இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா இருந்துச்சு.
அ.
இது வந்து நான் எவரெஸ்ட்டுக்கு இங்க வந்து நான் ஃபர்ஸ்ட்டு டிசைட் பண்ணது வந்து அப்ப எவரெஸ்ட்ல டெத் இருக்குன்னே எனக்கு தெரியாது.
Okay, okay.
ஏன் டெத் இருக்கு இதெல்லாம் யோ தெரியாதுன்னா, எவரெஸ்ட்ன்ற விஷயம் நான் சின்ன வயசுல ஒரு ஸ்போர்ட்ஸ்ல தோத்து போனதுல, என் பிடி டீச்சர் "நீ என்ன everest ஏரியா தோத்து போயிட்ட.
ம்ஹ்ம்.
நீ டென்த் ஸ்டாண்டர்ட்ல ச்சீ ஒரு ரன்னிங் ரேஸ்ல தானே தோத்து போயிட்டேன்னு" ஒரு வார்த்தை.
ம், ம்.
அப்ப வந்து அப்ப everest வந்து எல்லாத்தையும் காட்டு பெருசுன்றது மட்டும் தெரிஞ்சது.
ம்ஹ்ம்.
ஸோ அத வந்து எப்ப ரெண்டாயிரத்தி நாலு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் முடிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
இருபது வருஷத்துக்கு.
இப்போ பத்தொன்பது வருஷத்துக்கு அப்புறம் அத சக்சஸ் பண்ணியிருக்கேன் நான்.
ஓகே. ஓகே. வாவ்!
ஆனா நான் அத பத்தி யோசிச்சது இல்ல.
ம்ஹ்ம்.
அப்ப வந்து அந்த ஒரு விஷயத்த தான் நம்ம பண்ணணும் அப்படின்னும்போது, சர்ச் பண்ணதுல தமிழ்நாட்டுல யாருமே இல்லன்றது தெரிஞ்சது.
ம்ஹ்ம்.
நம்ம அத பண்ணுவோம் அப்படின்னு டிசைட் பண்ணி தான் அத கொண்டு போனேன். அப்ப கொண்டு போனப்ப அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, நான் டிசைட் பண்ணதுக்கப்புறம் தான் இதெல்லாம் இருக்குன்னே எனக்கு தெரியும்.
ஆ, ஆ. ஓகே.
ஆனா நான் பயப்படல.
ம்.
ஒரு விஷயத்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன வேணாலும் யோசிக்கலாம். முடிவு எடுத்ததுக்கப்புறம் அது எதுவா இருந்தாலும் ஃபேஸ் பண்ண கத்துக்கிறவங்க தான் எப்பயுமே சக்சஸ் பண்ண முடியும். என்ன பொறுத்தவரைக்கும் அதுதான்.
Very true.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.